ரியல் ஸ்டோரி. ஒரு அம்மாவின் சாப்பாட்டின் வாழ்க்கையே மாற்றிய நாள். தமிழ்நாட்டின் திருச்சி அருகே ஒரு இளைஞன் பெயர் ரவி. வீட்டில் அம்மாவோட தன் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறான். கல்லூரி முடித்ததும் வேலை தேடி நிறைய இடம் போகிறான். வேலை கிடைக்கல. கம்பெனி ஏறி இறங்குறான். ரொம்பவே சோர்ந்தும் போகிறான். வேலை தேடி சோர்ந்து போய் வீட்டுக்கு வந்த ஒரு நாள் அம்மா சாதாரணமாக சமைத்திருந்த சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கு குழம்பும் சாப்பிட்றான். அம்மா கேட்டால், வேலை கிடைக்கலன்னா பரவாயில்லப்பா, நான் இருக்கேன், மனசை வந்து தளர விடாத, சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அம்மா. ரவி அந்த வார்த்தையை கேட்டதும் ரவி முழுக்க தூக்கம் வரல. நான் ஏதாவது செய்யணும், என் அம்மா என்னை நம்புகிறாங்க என்று முடிவு பண்ணுறான். அடுத்த நாள் காலையில் வீட்டில் அம்மா செய்திருந்த சாம்பார் சாதத்தை ஒரு சிறிய டிஃபினில் வந்து போட்டு எடுத்து போயிட்டு பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற ஒரு நபருக்கு வந்து கொடுக்குறான். அந்த ஆள் அதை சாப்பிட்டதும் சொன்னார், அப்பா என்ன டேஸ்ட்டு, என்னப்பா யார்ப்பா இது சமைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. என்னுடைய அம்மா தான் சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதும், என் கடைக்கு தினமும் 20 பிளேட் சாப்பாடு சப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுவே ரவியின் வாழ்க்கையை ஒரே நாளில் மாற்றியது அப்படின்னு சொல்லலாம். ஒரே வாரத்தில் 20 பிளேட் ஆகிறது 50 பிளேட் ஆகுது, 50 பிளேட்டு 100 பிளேட்டை வந்து ஆர்டர் ஆகுது. ரெண்டே மாதத்தில் ரவி அவனோட அம்மாவோட சேர்ந்து ஒரு ஹோம் மேட் மீல்ஸை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸ்மால் ஸ்டாலாக ஆரம்பிக்கிறாங்க. இன்று ரவியோட அவரோட அம்மாவை சேர்த்து 450 500 பிளேட் வரை டெய்லி சப்ளை பண்ணுறாங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோ வரைக்கும் ஆட் ஆகுறாங்க. ரவி எப்போதுமே சொல்வது, வாழ்க்கையை மாற்றியது என் அம்மாவின் சாம்பார் சாதம் தான். இதெல்லாம் சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் என்று நினைக்காதீங்க. ஒரு அம்மாவின் சமைத்த சாம்பார் சாதம் ஒரு இளைஞன் வாழ்க்கையே மாற்றியதுங்க. ரவியின் வேலை தேடி அலையிறான். ஆனால் வேலை வந்து கிடைக்கல, தோல்வியில் தான் முடியுது. மோட்டிவேஷன் கிடைத்த தருணங்க. சாப்பாடு ஒரு ஆளுக்கு கொடுத்தது பெரிய ஆஃபராக கிடைத்ததுங்க. நீங்கள் ஒரு பக்கம் முயன்றால் கடவுள் இன்னொரு பக்கம் வந்து திறப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உண்மைதாங்க. இந்த மாதிரி வந்து கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ரியல் ஸ்டோரியை சூப்பரான கதையோடு நம்ம சந்திக்கலாம். Thanks for the வாட்சிங். Bye, thank you.